அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பு, இரக்கம், கருணை ஆகிய பண்புகளுக்கு சொந்தக்காரனான அல்லாஹ் அவனிடம் கையேந்துபவர்களின் குரலை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. நம்முடைய தேவைகள், கவலைகள், சந்தோஷங்கள் என அனைத்தையும் அவனிடம் மட்டுமே கூறும்படி நம் மார்க்கம் வழிகாட்டுகின்றது. அப்படி நாம் செய்யும் துஆக்கள் அதிகம் ஏற்றுக்கொள்ளப்படும் சில பொன்னான நேரங்களும் சிறப்பான சந்தர்ப்பங்களும் இருக்கின்றன. அந்த நேரங்களையும் சந்தர்ப்பங்களையும் அறிந்து அந்த வாய்ப்பை முறையாக பயன்படுத்திக் கொள்வது நம்முடைய ஈமானிய வாழ்வில் பெரும் பலத்தை கொடுக்கும். குர்ஆனிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பொன்மொழிகளிலும் கூறப்பட்டுள்ள அந்த சிறப்பான நேரங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் பற்றிய ஒரு தொகுப்பையே இன்று நாம் காண இருக்கின்றோம். இதன் மூலம் அல்லாஹுக்கு மிக நெருக்கமான அடியார்களாக நாம் மாறலாம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் சில முக்கிய சந்தர்ப்பங்களாக, துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரங்களாக சஹர் நேரம், இரவின் கடைசி பகுதி இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், இரவின் கடைசி மூன்றில் ஒரு பகுதி இருக்கும் போது நமது இறைவன் முதல் வானத்திற்கு இறங்கி, என்னிடத்தில் யாராவது பிரார்த்திப்பவர்கள் இருக்கின்றீர்களா? அவர்களின் பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொள்வேன். என்னிடத்தில் யாராவது பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் இருக்கின்றார்களா? அவர்களின் மன்னிப்பேன் என்று கூறுகின்றான். ஆதாரம் புகாரி, ஆதாரம் முஸ்லிம். ஃபர்லு தொழுகைக்கு பிறகு, ஃபர்லு தொழுகைக்கு பின்னால் துஆக்கள் அதிகம் ஏற்றுக்கொள்ளப்படும் என ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதான் மற்றும் இகாமத்திற்கு இடையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்திற்கும் இடையில் செய்யப்படும் துஆக்கள் நிராகரிக்கப்படுவதில்லை என்று கூறினார்கள். ஆதாரம் திர்மிதி, ஆதாரம் அபூதாவூத். சுஜூதின் போது ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கும் நேரம் சுஜூதின் நேரமாகும். எனவே அந்த நேரத்தில் அதிகம் துஆக்கள் செய்யும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வலியுறுத்தினார்கள். ஆதாரம் முஸ்லிம். வெள்ளிக்கிழமை ஒரு குறிப்பிட்ட நேரம், வெள்ளிக்கிழமையில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உள்ளது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் அல்லாஹுவிடம் எதை கேட்டாலும் அது வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அந்த நேரம் அசர் தொழுகைக்கு பிறகு சூரியன் மறையும் வரை இருக்கலாம் என அறிஞர்கள் கூறுகின்றார்கள். ஆதாரம் புகாரி, ஆதாரம் முஸ்லிம். நோன்பு திறக்கும் நேரம், நோன்பாளியின் துஆ நோன்பு திறக்கும் வரை நிராகரிக்கப்படுவதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். குறிப்பாக நோன்பு திறக்கும் நேரத்தில் செய்யும் துஆக்கள் மிகச் சிறந்தது. ஆதாரம் திர்மிதி. ஜம்ஜம் நீர் குடிக்கும் போது, ஜம்ஜம் நீர் குடிக்கும் போது துஆ செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று கூறப்படுகின்றது.
குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பிரயாணத்தில் இருக்கும் போது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். அடுத்ததாக அநீதி இழைக்கப்பட்டவரின் துஆ. அநீதி இழைக்கப்பட்டவரின் துஆவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள். ஆதாரம் புகாரி, ஆதாரம் முஸ்லிம். பெற்றோர் தம் பிள்ளைகளுக்காக செய்யும் துஆ. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக செய்யும் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமுக்காக மறைவாக செய்யும் துஆவும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு முஸ்லீம் தனது சகோதரனுக்காக அவர் இல்லாத நேரத்தில் துஆ செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நேரத்தில் உனக்கும் அது உண்டு என்று ஒரு மலக்கு கூறுவார் என ஹதீஸ்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆதாரம் முஸ்லிம். மரணத்தின் போது ஒரு மனிதர் மரணித்த பின் அவரது நன்மைக்காக செய்யப்படும் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த நேரங்கள் மற்றும் சந்தர்ப்பங்களில் துஆ செய்வது மிகவும் சிறப்பாக கருதப்படுகின்றது. இருப்பினும் எந்த நேரத்திலும் நாம் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யலாம். அவன் நம்மை அழைத்து பிரார்த்திக்குமாறு கூறுகின்றான். நீங்கள் என்னையே அழைத்து பிரார்த்தியுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகின்றான். 40வது அத்தியாயம் 60வது வசனம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தொகுப்பில் கூறப்பட்டுள்ள அனைத்தையும் மனதில் கொண்டு அந்த சிறப்பான நேரங்களையும் சந்தர்ப்பங்களையும் நம்முடைய அன்றாட வாழ்வில் தவறாமல் பயன்படுத்திக் கொள்வோமாக. அல்லாஹுவிடம் துஆ செய்யும் போது தூய்மையான எண்ணத்துடனும் உறுதியான நம்பிக்கையுடனும் அவன் நம் கோரிக்கைகளை நிறைவேற்றுவான் என்ற நம்பிக்கையுடனும் நாம் கையேந்த வேண்டும். துஆவின் போது அல்லாஹுவிடம் பணிவுடன் நம்முடைய தேவைகளை முன்வைப்பதுடன் பாவ மன்னிப்பையும் அதிகமாக கோருவது அவசியம். துஆவின் பலன் உடனே கிடைக்காவிட்டாலும் அது மறுமையில் நன்மையாக நமக்கு வழங்கப்படும் என்ற நம்பிக்கையோடு நாம் தொடர்ந்து பிரார்த்திப்போம். நீங்கள் என்னை அழைத்து பிரார்த்தியுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று அல்லாஹ் நமக்கு அளித்த வாக்குறுதி சத்தியமானது. அல்லாஹ் நம் அனைவரின் நியாயமான பிரார்த்தனைகளையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வஸ்ஸலாம்.